வணக்கம். சற்று முன் வெளியான ஒரு முக்கிய தகவல். பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு பட்ஜெட் நான்கு முக்கிய தகவல் குட் நியூஸ் சார்ந்து தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. இது குறித்து முழு விவரத்தையும் பார்ப்போம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இது போல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் நிதியாண்டுக்கான தமிழ்நாடு இடைக்கால நிதிநிலை அறிக்கை பட்ஜெட் வரும் பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதியன்று தமிழக சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்படும் என்று சட்டப்பேரவைத் தலைவர் மு. அப்பாவு அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவை தேர்தல் விரைவில் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் தற்போது திமுக அரசின் சார்பில் இந்த இடைக்கால நிதிநிலை அறிக்கை பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள சிறு கூட்ட அரங்கத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தலைவர் மு. அப்பாவு அவர்கள், தமிழ்நாடு சட்டப்பேரவை விதி இருபத்தி ஆறு ஒன்றின் கீழ் அடுத்த சட்டப்பேரவை கூட்டம் பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி அளவில் சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள சட்டப்பேரவை மண்டபத்தில் நடைபெறும் என்று தெரிவித்துள்ளார். அன்றைய தினம் காலை ஒன்பது முப்பது மணி அளவில் நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் நிதியாண்டுக்கான இடைக்கால நிதிநிலை அறிக்கையினை சட்டப்பேரவையில் தாக்கல் செய்வார் என்றும் அப்பாவு அவர்கள் கூறியுள்ளார். மேலும் பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று தமிழ்நாடு சட்டப்பேரவை விதி எண் நூற்றி தொண்ணூற்றி மூணு ஒன்றின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான முன்பண மானிய கோரிக்கைகளும் விதி நூற்றி எண்பத்தி ஒன்பது ஒன்றின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான கூடுதல் செலவுக்கான மானிய கோரிக்கைகள் இறுதி பேரவையில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் சட்டப்பேரவைத் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த இடைக்கால பட்ஜெட் கூட்டத்தொடர் எத்தனை நாட்கள் நடைபெறும் என்பது சார்ந்தும் சட்டப்பேரவை தொடங்கக்கூடிய நாளுக்கு முந்தைய நாள், அதாவது பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி அலுவல் ஆய்வுக்குழு தலைமையில் நடைபெறக்கூடிய கூட்டத்தில் முடிவு செய்யப்படும் என்றும் அப்பாவு அவர்கள் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவை நடவடிக்கைகள் நேரடி ஒளிபரப்பு செய்வது சார்ந்து பணிகள் வேகமாக நடைபெற்று வருவதாகவும், சட்டப்பேரவை கூடிய நாள் முதல் பேரவையில் நடைபெறக்கூடிய விவாதங்கள் மற்றும் உரைகள் அனைத்தையும் டிஜிட்டல் முறையில் பதிவேற்றம் செய்யப்பட இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
இந்த பதிவுகளை உலகின் எந்த மூலையிலிருந்தும் பொதுமக்கள் பார்வையிடக்கூடிய வகையில் இணையதளத்தில் வெளியிட இருப்பதாகவும் அப்பாவு அவர்கள் கூறியுள்ளார். தற்போது சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்படும் சிறப்பு தீர்மானங்கள், மானிய கோரிக்கைகள் உள்ளிட்டவை நேரலையில் ஒளிபரப்பப்பட்டு வருவதாகவும், எதிர்வரும் காலங்களில் மானிய கோரிக்கைகள் மீதான விவாதங்களையும் முழுமையாக நேரலையில் ஒளிபரப்பு செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முழுவதையும் நேரடியாக ஒளிபரப்ப வேண்டும் என்பது முதலமைச்சர் அவருடைய எண்ணம் என்றும், அதற்கான தொழில்நுட்ப ஏற்பாடுகள் விரைவில் நிறைவடையும் என்றும் சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு அவர்கள் கூறியுள்ளார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் வந்து பார்த்தோன்னா பல முக்கிய தகவல்கள், அதாவது குறிப்பாக கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் ஆயிரம் ரூபாயிலிருந்து மேலும் கூடுதலாக வந்து தொகை வந்து உயர்த்தப்படுமா என்பது சார்ந்து பொதுமக்கள் வந்து எதிர்பார்க்கிறார்கள். அதே போல் கூட்டுறவு வங்கியில் வந்து நகைக்கடன் தள்ளுபடி செய்யுமா என்றும் வந்து எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. மேலும் முதலமைச்சர் அவர்கள் நூற்றி பத்து விதியின் கீழே பல முக்கிய அறிவிப்பை வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்கள், சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.